நம்ம வீட்டு குட்டீஸு உனக்கு என்ன செஞ்சு தர அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு சொல்கிறது கேக்கு தாங்க. அந்த கேக்கை சாஃப்டாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் வாங்க. ஒரு கோதுமை மாவு கேக்கு. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. ஒரு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அகலமான பேனில் 1.5 கப்பு அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க சுகரையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கலந்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் நெய் அப்ளை பண்ணி நல்லா மாவு போட்டு டேப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக பாதாம் பிஸ்தாலாம் இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் ரிங்கு போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் சூடு பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க கேக்கையும் உள்ளே சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான பஞ்சு போல் ஹெல்த்தியான கோதுமை கேக்கு ரெடிங்க. இந்த வீட் கேக்கை கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இந்த வீட்